நேற்றுலேருந்து ஒரு சர்ச்சை போயிட்டுருக்கு. என்னன்னா, வேலூர் பக்கத்தில் இபிஎஸ் அவர்கள் இப்பொழுது அந்த பக்கத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிரச்சாரத்தில் மிக பிரம்மாண்டமான கூட்டம். அந்த கூட்டத்தின் நடுவே ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸில் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்றார், தொடர்ச்சியாக என்னுடைய கூட்டங்களில் இது மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்திற்கு மத்தியில் வராங்க, பல இடங்கள்ல ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் தான் வருது, இது வேண்டுமென்றே இந்த ஆளும் கட்சி செய்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கோபத்தோடயே சொல்றார், அடுத்த முறை இப்படி வந்ததுன்னா அந்த டிரைவர் வந்து ஆம்புலன்ஸ்லேயே போவார் அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. அதை கண்டித்து மா சுப்பிரமணியம் அடுத்த நாள் அறிக்கை கொடுக்குறாரு. ஒரு முன்னாள் முதல்வர் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தன்னார்வலராக இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் டிரைவர்களை இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, மருத்துவ உதவி அவங்க செய்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ உடனே அதை சைமல்டேனியஸாக இந்த அறிக்கை மாசு கொடுத்த பிறகு தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் அவங்க சங்கத்தின் சார்பாக ஒரு கண்டன அறிக்கை இபிஎஸ்க்கு, நீங்க மன்னிப்பு கேட்கணும், எங்க உயிருக்கே நீங்க உழ வைக்கிறது மாதிரி இப்படி பேசியிருக்கிறீங்க, அச்சுறுத்துறீங்க அப்படின்லாம். அந்த எங்களுடைய சங்கத்துடைய அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக அறிக்கை இது கிடையாது அப்படின்னு அந்த இடத்துல இருந்தும் பேசியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
ஆம்புலன்ஸ் அரசியலை அசிங்க அரசியலாக பார்க்கிறேன். உங்களுக்கு தெரியும், ஜிஹாத்திகள் அதிகம் இருக்கிற மாவட்டங்களில் ஆம்புலன்ஸினுடைய யூசேஜ் தவறாக இருக்கிறது. ராமநாதபுரத்திலிருந்து பாண்டிச்சேரிக்கு அஞ்சு மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் அனுப்ப வேண்டும் என்று ஒரு முயற்சி நடந்தது. ஏன் பக்கத்தில் மதுரை இருக்கு, பக்கத்தில் திருச்சி இருக்கு, ரெண்டரை மணி நேரத்தில் திருச்சி வந்துடலாம், ஒன்றரை மணி நேரத்தில் மதுரை வந்துடலாம். எதுக்கு ஒரு ஆம்புலன்ஸில் ராமநாதபுரத்துலேருந்து பாண்டிச்சேரி வரைக்கும் ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு எக்ஸசைஸ் எடுத்து இது பெரிய சாதனையாக்கும்னு அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்ததுன்னா, ஈஸ்ட் கோஸ்ட் முழுக்க ஜிஹாத்திகள் இருக்கிறார்கள். நமக்கே நிறைய சந்தேகம் இருந்தது, எலெக்ஷன் நேரத்தில் திமுகவினுடைய படம் எல்லாம் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பப்பட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு இருந்தது. அதனால் இந்த ஆம்புலன்ஸ் மூலமாக அரசியல் செய்கிறார்கள், அசிங்கமான அரசியல் செய்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து வரவில்லை.
நீங்கள் சொல்றது சரியாக இருக்கு. இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்தது, ஈவி கே இளங்கோவன். அப்பொழுது ஒரு பிரச்சார மேடையிலேயே சீமான் சொல்றார், பேசிட்டே இருக்கிறப்ப எலெக்ஷன் பிரச்சாரம் தான் அது, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸில் பாடி போகுதா பணம் போகுதான்னு தெரியல அப்படின்னு சீமான் பேசுனதும் மக்கள் ஆரவாரமாக
எல்லாரும் கேட்டாங்க எல்லாரும் கேட்டாங்க. ரெண்டாவது, தன்னார்வலர்கள் ஆம்புலன்ஸ் பண்ணுகிறார்கள்ங்கிறது ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சேவா பாரதி பண்ணுகிறது, இஸ்லாமிய அமைப்புகள் பண்ணுகிறது, யாராலும் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக எந்த தன்னார்வலர்களும் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் உள்ள வர மாட்டாங்க.
கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எது எதுன்னு தெரியும்,
இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்குமா, இந்த இடத்துல போக முடியுமா போக முடியாது.
இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியும், இந்த வழியா போகக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படியானால் இதற்கு பின்னால் அரசாங்கம் இருக்கிறது, திமுகவினுடைய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். கட்சி மட்டும் கிடையாது, ஆட்சி இல்லாமல் அதை பண்ண முடியாதுங்கிற என்ன, ஆட்சியாளர்களை விலைக்கு வாங்கி திமுக பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம் இதுன்னு பார்க்கிறேன். அவர் எடப்பாடி சொன்ன மாதிரி இதுவரைக்கும் முப்பது மீட்டிங்ல இருபதுக்கும் மேற்பட்ட மீட்டிங்ல ஆம்புலன்ஸ் வருது என்றால், அது தான், அதுவும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் வருது என்றால் யாரை எடுக்கிறதுக்கு என்ன? நான் ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவிலேயே சொல்லியிருக்கிறேன், இதே ஸ்ரீ டிவியில் இந்த ஆம்புலன்ஸுக்கெல்லாம் வந்து அந்த கால் ஷீட் மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறத, கால் ஷீட் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒவ்வொரு ஆம்புலன்ஸும் டெய்லி கொடுக்க வேண்டும், சப்மிட் பண்ண வேண்டும்.
ஆமா, பேசியிருக்கணும்.
யார் யார் ஆம்புலன்ஸ் ஓனரோ அவங்கெல்லாம் கால் ஷீட் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா நிறைய ஆம்புலன்ஸ் தேவையில்லாமல் எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான் பார்க்குறேன், ஆம்புலன்ஸ் வந்து தேவையில்லாமல் போயிட்டுருக்குன்னு ஃபீலிங் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. அதனால கால் ஷீட் இல்லாமல் ஒரு ஆம்புலன்ஸ் போனால் அந்த டிரைவரை உள்ளே தூக்கி போடணும், அந்த ஆம்புலன்ஸ் சீஸ் பண்ணணும். இதில் பப்ளிக் காசுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க, ஏமாத்து தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால எடப்பாடி சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு தானாகவே நம்மளுடைய நீதிமன்றங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆம்புலன்ஸ் மிஸ்யூஸ் ஆனா வேற எதுதான் மிஸ்யூஸ் ஆகாது? அதுதான் என்னுடைய கேள்வி. அதனால ரொம்ப அசிங்கமாக திமுக திமுகவுக்கு தேர்தலில் தோத்து போயிடுவோன்னு பயம் வந்தாச்சு. எவ்வளோ அசிங்கம் பண்ணணுமோ அவ்வளோ அசிங்கம் பண்றாங்க. உதாரணமாக மதுரையில் விஜய் மாநாடு, ஒருத்தரும் சேர் கூட கொடுக்கலங்க. விஜய் மாநாடு நடத்த போறார், மாநாட்டு தடெல்லாம் போடுறதுக்கு சேர் வாடகைக்கு மதுரையில் கொடுக்க கேரளாவிலிருந்து கொண்டு வருகிறார். அவ்வளவுதான். கேரளாவில் இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே ஒரு பெரிய கிறிஸ்டியன் லாபி இருக்கு, விஜய்க்கு ஒரு கிறிஸ்டியன் லாபி இருக்கு. இப்போதே விஜய் கட்சி கேரளாவில் காங்கிரஸுக்கு போட்டியாக வருதுன்னு கூட சொல்றாங்க, நமக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டிலேயே உதயநிதி பயப்படுறாரு, விஜய் தன்னுடைய கிறிஸ்டியன் ஓட்டெல்லாம் கொண்டு போயிடுவாருன்னு அவர் பயப்படுறாரு. நம்ம பொறுத்தளவு விஜய்க்கும் உதயநிதிக்கும் எந்த வித்தியாசம் இல்லை. ஆனாலும் கூட விஜய் கட்சியினுடைய கூட்டத்துக்கு சேர் கொடுக்கல. ஒன்றும் இல்லை சார், நம்ம முருகர் மாநாடு நடந்தது, என்ன படுத்து படுத்தினாங்க. திருப்பரங்குன்றத்துல முதல்ல நடத்த விடலை, நாம் மூணு மணி நேரத்துக்கு மூணு மணிக்கு வாங்கி அஞ்சு மணிக்கு நடத்தினோம். என்ன நடத்தினோம்னு நமக்கு தெரியும். இதுக்கும் கோர்ட்டில் போய் எந்த ஊர்லேருந்து எந்த வாகனமும் போகக்கூடாது, போகிறதா இருந்தால் அந்த சப்டி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணணும், அதெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? ஆனால் ஆம்புலன்ஸ் மட்டும் எங்கனாலும் போகலாங்க இவங்களை பொறுத்தளவில். அதனால இவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். ஜனநாயகத்துக்கும் திமுகவுக்கும் என்னைக்குமே சம்பந்தம் கிடையாது என்பதை திமுக நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.